வணக்கம் அன்பு சொந்தங்களே, kalaiyadi உதவும் கரங்களின் மேலும் ஒரு பார்வைக்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். சாவகச்சேரி மீசாலை பகுதியிலே நிற்கின்றோம். அவர் புதுக்குடியிருப்பு பகுதியிலே இருந்தவர் இங்கு வந்து குடும்பமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒருவரின் வீட்டிலே தான் வாழ்கின்றார்கள். மிக வறுமை, இறுதி யுத்தத்திலே பல காயங்களுக்கு உள்ளாகி மிக பல துன்பங்களை சந்தித்த ஒருவர். நாங்கள் இந்த அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவு கால பகுதியிலே தான் இங்கே வந்திருக்கின்றோம். அந்த நினைவுகளையும் மீட்கக்கூடிய ஒரு நாள் இது. உண்மையில் அவரை இன்று நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். முதலில் kalaiyadi உதவும் கரங்கள் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அதற்கான ஆதரவை வழங்குங்கள். அதாவது எங்கள் உறவுகளுக்காக உதவிகளை வழங்க முன்வரும் எங்கள் புலம்பெயர் உறவுகள் புலத்தில் தம்பன் என்ற அந்த முகநூல் பக்கமாக சென்று நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி அவரோடாக இந்த உதவிகளை செய்யலாம். கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களுக்கு மேல் பயணித்து இந்த மக்களுக்காக, தாய மக்களுக்காக பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார் திரு தம்பண்ணா அவர்கள். எனவே அவரோடு இணைந்து எங்கள் மக்களுக்கான இந்த உதவிகளை வழங்கி வைக்கலாம். நாங்கள் தொடர்ந்து அவரோடு அவருடைய நிலை தொடர்பாக கேட்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆம், நீங்கள் இப்போ சாவகச்சேரி மீசாலையில் இருக்கிறீங்களே, என்ன பேர் உங்களோட?
பிரத பிரபா.
பிரபா.
ம்
ஓகே, உங்களோட நிலப்பாடு எப்படி இருக்கு? அதாவது இப்போ தொழில் இடங்களுக்கு ஏற்கனவே எத்தனையோ தடவை தொலைபேசி எடுத்து சொல்லிட்டீங்க இல்லையா?
ம் ம்
இப்போ என்ன நிலப்பாடு, எப்படி இருக்கிறீங்கள்?
ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் செய்யக்கூடிய மாதிரி எங்களுக்கு நல்ல ஒரு உதவி எதுவும் கிடைச்சா சந்தோஷப்படுவேன்.
ஆஹா ஆஹா
தையல் வேலை செஞ்ச அளவில் இருக்கிற வந்து அதை செய்யக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் வசதிகள் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது.
ஆஹா
அதை செய்யக்கூடிய மாதிரி உதவிகள் செய்தால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
ம்
மிஷின், தையல் வேலைக்குரிய சாமான்கள் அதுகள் தரக்கூடிய மாதிரி இருந்தால் ஹெல்ப்பாக இருக்கும்.
ஆஹா
வந்து
தையல் நீண்ட காலமாக செய்த நீங்களோ?
தையல் வந்து கனகால நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக செய்து வரேன் வந்து.
ஆஹா ஆ
ஆனால் தனியாக இப்போ கடை போட்டு செய்யக்கூடிய தகுதியில் இல்லை.
இல்லை.
யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டம். இல்லை உதவி எங்களுக்கு சொந்தங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்லை.
ஆனால் உதவி செய்கிற மட்டத்தில் இல்லை யாரும்.
ஆஹா எங்கே காயப்பட்ட நீங்கள்?
அந்த ஒரு பிரச்சனையால் வந்து நான் காயப்பட்டது புதுக்குடியிருப்பு தேவிரத்தில்.
தேவிபுரத்தில் என்ன?
தீவிரமான பகுதியில் காயப்பட்டது.
ஆஹா
அக்கா ஒரு ஆள் செத்தது, மற்றொரு அக்கா வீரச்சாவு, மூத்த மகள் ஒரு ஆள் செத்த வந்து அப்படி.
ஆஹா ம் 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 அதாவது இப்போ யுத்தத்தில் எப்படியான பாதிப்புகள் உண்மையில் நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்கள்? நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறீங்கள் இல்லையா?
அது நிறையன்று சொல்ல போனால் அது பெரிய விஷயங்கள் வந்து சரியாக சொல்ல நாங்கள் இருந்ததே தெரியும் தானே உங்களுக்கு. வழங்கல் பகுதியில் இருந்தது வந்து இடம்பெயர்ந்து போ இடம்பெயர்ந்து ஆன ஆனா பகுதியெல்லாம் போயிருந்தேன் நாங்கள் தீவிரம் பகுதியில்.
ஆஹா
அங்கேயும் சரியான கஷ்டங்கள் இருக்கிற கிடமில்லாமல் அவ்வளோ பெரிய துன்பத்தெல்லாம் இருந்தது.
ஆஹா
இப்போ இந்த நாங்கள் தீவிரத்துலேருந்து இடம்பெயர்ந்து இங்கே மாத்திரம் பக்கம் போகிற கட்டத்தில் போகிறக்கு முதல் நாளே வந்து மெல்ரியில் வங்கரக்க இருக்கைகளை காயப்பட்டது வந்து அதில் இந்த மூத்த அக்கா ஒரு ஆள் செத்தது வந்து
ம் ம் உங்களோட கூட பிறந்த மூத்த அக்கா.
ஓ கூட பிறந்த அக்கா.
ஆஹா
இந்த மூத்த பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் செத்தது.
ஆஹா
எங்களோட மூத்தங்கான மகள் ஒரு ஆள் செத்தது.
ஆ ஆஹா
நான் காயப்பட்டது. மற்ற எங்களோட மூத்தங்கான மகன் ஒரு ஆள் காயப்பட்டது வந்து.
ஆஹா
அதில் எங்களோட இருந்த குடும்பத்தில் இன்னும் ரெண்டு பேர் சொந்தங்கள் தான் அவியலும் செத்தது வந்து மெல்றியில்.
ஆ ஆஹா
அதுக்கப்புறம் நான் இந்த ஓனப்பதி ஸ்கூல் அது கொட்டில்போட்டை ஸ்கூலில் ரெண்டு நாள் காயப்படுந்த நான்.
ஆ ஆ
பின் ஏழாண்டு சொல்லி மாத்தளம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனது.
ஆ ஆஹா
மாத்தளம் ஹாஸ்பிட்டல் பின் அப்படியே முதலாவது கப்பல் நாங்கள் கப்பலில் போனாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் போய் இறங்கி ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு.
ஆஹா
அங்கேருந்து மேலதிக கிரிச்சின்னு சொல்லி கந்தளா ஹாஸ்பிட்டலில் கொண்டு ஒரு மாதம் வச்சிருந்தவே.
ஆஹா
அதுக்கப்புறம் எனக்கு இந்த கழுத்து நரம்பு கொஞ்சம் பிரிஞ்சிருந்தேன்னு சொல்லி டாக்டர் மேட்டர் கண்டிக்கு அனுப்பணும்னு சொல்லி கண்டி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு பின் அப்படியே முகாமிலும் செட்டிகுளம் முகாமில் வந்திருந்தேன் நான்.
ஆஹா அங்கே இருந்து தான் மேலதிக சிகிச்சை முடித்து வந்தது இல்லையா?
ஓ ம்
உண்மையில் வெளியில் வந்தால் அப்புறம் ஏதாவது உதவியல் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
இல்லை கிடைக்கல. நான் வந்து யாழ்ப்பாண பாதையில் வந்திருந்தேன். இந்த இங்கே தெரிஞ்ச ஒரு ஆட்கள்கிட்ட வந்து நான் கனால வேலை செய்ய இருக்கிறேன். சொந்தமாக தொழில் செய்கிறதுக்கு அவ்வளோ வசதி இல்லை, முயற்சி இல்லை.
வசதி இல்லை. இல்லை நான் உண்மையில் பார்க்கிறேன், வீட்டை வந்து பா உண்மையில அந்த என்னடா ஒரு தொழிலை செய்யணுன்றதுக்காக உங்களோட முயற்சி பல தடவை தொலைபேசி எடுத்து அண்ணா எனக்கு மிஷினை ஒன்று வேண்டி தாங்கோ தொழில் செய்கிறாக்குன்னு சொல்லி கேட்டதில் உண்மையில எனக்கு அந்த உங்களுடைய ஆர்வம் என்றது புலப்பட்டது.
ம்
ஏற்கனவே நீங்கள் உண்மையில அங்கே தைச்சது அப்படின்னு சொன்னோம். அப்படி தைச்சாக்கள் எல்லாம் இன்றைக்கு நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க.
ம்
இங்கே வந்து கடையில் போட்டு நல்ல மாதிரி இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன்.
ம் ம்
ஆனால் அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சால் நீங்களும்
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். என்னென்னு சொன்னால் எங்களோட சொந்தங்களே நிறைய பேர் வந்து எல்லாம் எல்லாம் இருக்கிறாங்க.
ம்
வாய்ப்பிட்டு கேட்கக்கூடிய கட்டத்துலேயே நாங்கள் சில நேரம் கேட்டதுக்கு வந்து அவங்க மறுப்பு சொல்லிக்கிறாங்க வந்து.
ஆஹா
இன்னும் ரெண்டு உதவியால் தாங்களாக தேடி வந்து செய்கிறேன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு பிறகு தொடர்பு பண்ணுறதே இல்லை.
ஆஹா
வந்து இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்கெல்லாம் சொல்லிச்சுன்னா இவர்கிட்ட கதைச்சு பாருங்கோ, அதை விட உங்களுக்கும் தெரிஞ்ச ஆக்கலாம் உங்களோட இருந்த ஆக்கலாம்னு சொல்லிக்கலாம்.
ம்
எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு வந்து. அப்போ உங்களோட கதைச்ச விதத்தில் வந்து நான் உண்மையே எங்களை எனக்கு நீங்கள் தெரிஞ்சாக்கள் உங்களோட இருந்தாங்கன்னு சொல்லி எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆஹா
அப்போக்கு எனக்கு தெரியும் கண்டிப்பாக செய்ய வேணும்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையில் நான் உங்களுக்கு ஃபோன் எடுத்துக்கொண்டு இருந்தேன்.
ஆஹா. இல்லை, உண்மையில kalaiyadi உதவுங்கிறங்களை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது மேற் இருநூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இற்ற வரைக்கும் உதவி செய்திருக்காங்க.
ம் ம் ம்
வந்த இடங்களை அவை கைவிட்டு போனதா இல்லை, அவைகளுக்கு உதவி செய்து தான் போயிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அந்த குடும்பங்கள் இன்றைக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்குது.
ம்
உங்களோட பகுதிகளில் இருந்தாக்களுக்கும் நாங்கள் இதை அமைச்சு கொடுத்துருக்கிறோம், கடையால் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கிறோம், நல்லா இருக்கிறாங்க.
சொல்லியிருக்கணும். ம்
அப்படி உங்களோட ஒரு உங்களோட வாழ்க்கையும் நாங்கள் நாங்கள் வந்து மேம்படுத்தணும் என்றுதான் எங்களுடைய ஆசை.
ம்
அதாவது வந்து யாரும் இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் அனாதரவாக இருந்துடக்கூடாது, ஒரு நல்ல நிலையில் இருக்கணுமென்றதுதான் kalaiyadi உதவுங்கரங்களின் ஒரு எதிர்பார்ப்பு.
ம் ஓகே.
உண்மையில் அதை கட்டாயம் அதை உங்களை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரும் தான் நான் நினைக்கிறேன் இல்லையா?
அதான் நானும் விரும்புகிறேன்.
உண்மையில் இந்த முள்ளிவாய்க்கால் இந்த நினைவு நேரங்களில் வந்ததுன்றது எனக்கு ஒரு இந்த நாட்களில் வந்து அந்த நினைவு கூர்ற மாதிரி இருக்கும் இல்லையா?
ம்
நீங்களும் சரியாக அதுக்குள்ள கஷ்டப்பட்டுருக்கிறீங்கள், பல உறவுகளை இழந்திருக்கிறீர்கள் இல்லையா?
ம் கண்டிப்பாக.
உங்களோட மனைவியுடைய சொந்தங்களும் இதில் ஏதாவது தவறு இருக்கணுமா?
என்ன என்ன மூத்த அக்கா ஒரு ஆள் வீரச்சாவு, மற்றது முள்ளிவாய்க்கால் ஒரு அக்கா வந்து செத்தவ, மற்றது வீரம் காயப்பட்டு வந்தாக்கலான் வந்து.
ம் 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 ஆஹா. அவங்களோட மனைவியும் எல்லாம் காயமுறை.
ஓ காயப்பட்டு தான் வந்தார்.
ஆஹா ஆ ஆஹா ஆ
இல்லை எங்களோட அப்பா காயப்பட்டிருக்கிறார் வந்து. ஓ அப்பா காயப்பட்டு வந்து வந்து அப்பா அக்கா அப்பா இறந்துட்டார் வந்து, அவரும் காயப்பட்டு வந்து. அப்படி எங்களோட புதுக்குடி வெளி வந்து எங்களோட சொந்தங்களுக்குள்ளே எங்களோட இருக்கிற உறவுகளுக்கையும் பாதி பண்ணது எங்களோட குடும்பத்துக்கு மட்டும்தான் செத்தது வந்து.
ஆஹா
அதே மாதிரி கொஞ்சம் வறுமையில் இருக்கிறதும் எங்களோட குடும்பம் மட்டும்தான். ஓ அப்படியான ஒரு இதில் இருக்கு.
ஆஹா ஆ. இல்லைன்னா நீங்கள் வந்த நேரம் சொன்னது எனக்கு ஒரு கவலை அளிச்சிட்டுது. எல்லாருமே நல்லா இருக்கிறாங்களன்னா நான் நாங்கள் இன்னும் அப்படி ஒரு நிலைக்கு வர முடியாமல் இருக்குது, சரியாக கஷ்டப்பட்டு இருக்கிறோம்ன்றது ஒரு வேதனை அளித்த விஷயம் இல்லையா?
ம் உயர்த்தி வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க சொந்தங்கள்னு சொல்லி, ஆனால் கண்டுக்கிறேன், அதான் பிரச்சனை. அவங்க மனம் வச்சா இது இதில் இதை நாங்கள் நாடி வந்து நாடி இருக்க வேண்டியதில்லை. என்ன செய்கிறது, அவங்களோட ஒரு சூழ்நிலையை அப்படி அவங்க செய்யாத நிலைமைக்கு வந்து எந்த ஆரம்பத்தில் நான் எங்கே போய் இருந்து பழகி ஒன்றா இருந்து வந்த உறவுகள் இப்போ செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அந்த இடத்துல நான்.
உண்மைதான், உண்மை உண்மை. அது kalaiyadi உதவுங்கிறங்கள் உங்களை அதை கைவிடாது.
ஓகே.
உங்களை ஒரு நல்ல நிலைக்கு உங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல தொழிலை செய்கிறதுக்கான வழியை அது செய்து தரும் என்று நான் நம்புகிறேன்.
ம் ம்
உண்மையில் மகிழ்ச்சி, உங்களை கண்டதில் சந்தோஷம். அப்படி தையல் இப்போ உங்களுக்கு தையல் மிஷின் கிடைச்சால் உடனே தைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடுகள் உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா?
கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் சாமான்கள் வேண்டி வச்சுக்கிறேன்.
ஆஹா
நூற்கட்டையல் அது என்னது நான் செய்கிற முழுக்க லேடிஸ் வேலைகள் வந்து.
ஆஹா
அப்போ லேடிஸ் வேலைக்கு தெரியும் தானே இந்த காலத்தில் வந்து நிறைய சாமான்கள் வேணும், பட்டன், நூல்கட்டையல், அது ஸ்டிப்புகள், அது எழுதுறேன்னு சொல்லி லைனிங் துணிகள்னு சொல்லி அதுகள் கொஞ்சம் தேவை வந்து.
ஆ
அதே கொஞ்சம் கிடைச்சா கிடைச்சா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவேன்னு எனக்கு நம் நம்பிக்கை இருக்குது வந்து.
இல்லை, அந்த அதை ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் நீங்கள் அதில் செய்திருக்கிறீர்கள் இல்லை? நூல் கட்டியல் அதில் ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ன்றது இல்லையா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்களோட காய்ச்ச பிறகு எனக்கு தெரியும் இது கிடைக்கும்னு சொல்லி. அதில் நானும் சும்மா இருக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு என்னால் கொஞ்சம் இதை சேமித்து சில சாமான்களை வாங்கணுமென்று நான் அதை கொஞ்சம் வாங்கிட்டேன்.
ஆஹா
இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கிடைச்சா அது பூரணமாயிடும். அதுக்கு பிறகு நல்ல ஒரு இதாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஒரு வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக முன்னேற்றம் ஒன்று இருக்குது வந்து.
ம் ம்
அதோட ஒய்ஃப் வந்து ஆரிவர்க் வேலையிலும் பழகி கொண்டிருக்கிறான்.
ஆஹா
ஆரிவர்க் சாமான்களை சரியான விலையில் இப்போ அப்போ அதுவும் வாங்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அவருக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும் வந்து.
ஆஹா ஆ ரைட் ரைட்.
கண்டிப்பாக.
ஆ, அவ தை அவாக்கு தையல் வேலை தெரியுமோ?
ஓ, அவளுக்கு தையல் வேலை தெரியும்.
ம்
அவள் அங்கே பழகினவ செய்தவ.
ஆ
இப்போ எந்த வேலை கேட்ட தரத்துக்கு வந்து அவவும் இந்த ஆரிவர்க் கண்டதோ அது ஒரு நல்ல நல்ல சிஸ்டத்தில் போய் கொண்டிருக்கிறான்.
ஆஹா ஆ
அவன் பழகி கொண்டிருக்கிறான்.
ஆ
அப்போ அதுவும் பழைய முடியும் எங்களுக்கு அது நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும் சாணமாக. இப்போ எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டிங் நல்ல வேலையாக போய் கொண்டிருக்கு.
ஆ ஆ
அது நல்ல ஒரு இதுக்கு ஏற்பாட்டுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆ.
ம்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள், ஒரு பொம்பளை பிள்ளை.
ம் ஒரு ஆள் ஏற்கனவே யுத்தத்தில் இறந்துட்டான்.
ஒரு ஆள் ஏற்கனவே யுத்தத்தில் இறந்துருக்கு. அஞ் அவள் சாய்களை வந்து நாலு வயசு வந்து மூத்த பொம்பளை பிள்ளை.
ஆஹா ஆம். உண்மையில் இந்த வேளையில் அந்த அந்த நேரத்தில் சின்னவா இல்லையா, அவாவை மனசில் கொள்வோம், நினைச்சு கொள்வோம்.
ம்
அவாவின் ஆத்மா சாந்தி அடையட்டும். நாங்கள் இருக்கின்ற பிள்ளைகள் அவர்களை முன்னேற்றி கொண்டு ஒரு நல்ல நிலையை அடைவோம் இல்லையா?
ம் கண்டிப்பாக நம்பிக்கையாக இருக்கு.
நம்பிக்கை இருக்குது.
ஏண்டா இழந்த போனதை தான் நாங்கள் மீண்டும் எழும்புவோம்.
ஆமாம்,
அது கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் அது முன்னேற்றத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா பிள்ளைகளுக்கும் அந்த கடந்த கால வாழ்க்கையை சில விஷயங்களை சொல்லித்தான் நாங்கள் வளர்க்குறோம் இப்படி இருக்கணும்.
வழக்கம்
ஏன்னா இந்த கால வாழ்க்கை வந்து ஜெனரேஷனுக்கு வந்து சூழ்நிலையெல்லாம் மாறிக்கொண்டே போகுது கொண்டு போகுது.
மாறிக்கொண்டு போகுது. உண்மைதான்,
அப்போ அவைக்கும் அந்த கால வாழ்க்கையில் சொல்லி வா இல்லை நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரைகளை நல்லதாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
உண்மையா உன் நம்பிக்கை வெற்றி பெறும்.
ம் கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி நன்றி.